ஹலோ மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையத்தில் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், வித விதமாக எல்லா பழைய பொருட்களாக இருக்குது. இதெல்லாம் தண்டை. இங்கே பாருங்கள், இது அந்த காலத்தில் உள்ளது. இது என்னன்னு தெரியல. இது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று இருக்குது. பானை, உலக்கை, அது அந்த உலக்கையும் அதுவும் சேர்ந்து இருந்தா இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் உலக்கை, அந்த உரல், அப்புறம் வந்து இதெல்லாம் தண்டை. இது வந்து பாட்டியோட வெத்தலைப்பட்டி. இது ஏதோ புகை போடுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்னன்னு தெரியல. இது இது வந்து எப்படி எங்க நல்லா அழகாக இருக்குது. சவுண்டு வரும் போல என்ன. இது தலையில் வச்சு ஆடுற கரகமா பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. டிங் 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 மணி வேறு சவுண்ட் அடிக்குது.
ரெண்டு கிட்டே
ஏ அம்மா, எவ்வளோ வெயிட்டு. எல்லாமே ஃபோன் மாடல் பாருங்க. இது டெலிஃபோன்ஸ் எல்லாமே டெலிஃபோனு. இது டைப்ரைட்டிங். இதை பாருங்க, அந்த காலத்து ரேடியோ. இது ஃபேனு. இது எல்லாமே சிடி. அந்த காலத்தில் அந்த பழைய இதில் ஓட்டியிருப்பாங்க. அந்த தேட்ரு அதிலெல்லாம் உள்ளது எல்லாமே அந்த இது டேப் ரெக்கார்டரு, அந்த ஐட்டம்.
படம் படம் ஓட்டுறது.
படம் ஓட்டுறதே அந்த காலத்தில் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க பாரு. ம் சாவி பூங்க பாரு, சாவியை பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது. இது எல்லாம் பூட்டு பூட்டு சாவி. இங்கே பாருங்க, சாவி ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லாம் பானை, பித்தளை பானை, அரிக்கன் லைட்டு, இங்கே பாருங்க. இதெல்லாம் உலக்கு ஐட்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, காப்படி, அரைக்காப்படி, மாணிக்கப்படி. இதெல்லாம் ரூபா நோட்டு. அதெல்லாம் இப்போ உள்ளது, ரீசெண்டாக உள்ளது. காயின் கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க, நிறைய இருக்குது காயின்ஸ். அசோகரின் அஸ்வமேதா காசு, குப்த பேரரசு, இது வந்து சாளுக்கியரோடது, பிற்கால சோழர், அந்த மாதிரி நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, மதுரை சுல்தான் காசுகள் ஆல்பமாகவே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க,
இப்போ கிடையாது, முடிஞ்சிருக்குமே.
இது பார்த்தீங்களா மதுரை நாயக்கர், நாயக்கர் மன்னரில் உள்ளது தான். இங்கே பாருங்க, இது எல்லாமே மதுரையில் உள்ளது. நாயக்கர் அப்போ அவரோட ஆட்சியில் இருந்தது.
அம்மா இதை ஒரு போட்டோ எடுங்க.
வாத்திய கருவியா?
இது
அது என்ன ஸ்பேனர்? இந்த இது மாத்தி இதுதான். இது என்னது தான்? அந்த இதுதானா?
ஸ்பேனரு
ஸ்பேனர் மாதிரி இருக்கு.
பொட்டடிக்கிறதா?
இல்லை, அந்த இதாக இருக்குமோ, கதவுகளில் வைக்கிறதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது தீபம். அந்த இதில் இதில் இதெல்லாம் உள்ளதில் உள்ளது. விளக்கு, இது விளக்கு தான். பாண்டி பலகை பாரு, பாண்டி பலகையெல்லாம் அது அதை முட்டை போட்டு வச்சிருக்காங்க.
நான் அப்பலே அதை பார்த்துட்டேன்.
கத்தி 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 ஐட்டம்ஸ்.
இந்த கொட்டை இந்த கொட்டை
பல்லி பாரு எப்படி பல்லி, சங்கு. அந்த காலத்தில் சங்கு பத்தியா?
பல்லு எது?
ஏய் சூப்பர். ஆமாம், அந்த காலத்து காரு. வழிவிடு வழிவிடு. குட்டி சைக்கிள், மூணு சக்கர சைக்கிள் அழகா இருக்குல்ல? கையெடு கையை கையெடு. இதெல்லாம் வேற வேற காய். ஏன்னா அந்த காலத்தில் இருந்தது. இதெல்லாம் அம்மா வச்சிருக்கேன் நான் இந்த காயெல்லாம்.
சொன்னேன் அப்பட்ட. இதெல்லாம் வச்சிருக்கீங்க, இந்த பத்து பைசா வச்சிருக்கீங்கல்ல?
ஆமாம்.